வினை சம்மந்தமாக இப்போ யாரும் கேட்க வேண்டாம், அது பின்னாடி கேட்டுக்கோங்க. கண்ட காட்சிகள், வேல் பகிர்வில் நடந்த விஷயங்கள் இது வரைக்கும் யாரும் கேட்கல அகத்திய பெருமான்கிட்ட. 2-3 சத்சங்கமாக இதில் வந்து அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு அற்புதமான ஞான சம்பந்த பிணாக்களாக கேளுங்க. அங்கங்கே பார்த்த காட்சிகள்லாம் கூட்டி வச்சிருப்பீங்கள்லாம் கேளுங்க.
பிரபஞ்சமதற்கு பகிர்ந்த நிலையது கொண்ட விழா ஏற்றமிகு திருமுருகப் பெருமான் கரத்திற்கு சிவமகா வாலை சித்தன் மூலமாக சூட்சமமாய் தேவியின் அருள்கரம் இதிலிருந்து சித்தன் பெற்று திருமுருகப் பெருமானுடைய கரம் சேர்த்த அத்தகைய அருள் பகிர்வு விழாவினில் கண்ட காட்சிகள் யாவும் நிதர்சனமாக நித்தியமாக சத்தியமாக அனைத்தும் உண்மையான காட்சிகளே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் வடிவில் ஒவ்வொரு கணங்களை ஒவ்வொரு வடிவில் கண்ட நிலை யாவும் அருமுகப் பெருமானையும் ஆற்றல் கொண்ட திருவேலினுடைய அற்புதமான ஆற்றலையும் கண்ட காட்சிகள் யாவும் உண்மையே என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அவரவர்களுடைய காட்சி நிலை பற்றிய தங்களுடைய அத்தகைய நிலையை இவ்விழாவில், இச்சற்சங்க விழாவில், சற்சங்கத்தில் முழுமதி பெருநாள் விழாவில் பகிர்ந்து கொள்ள அகத்தியன் யாம் அழைக்கின்றோம்.
ஆமாம்,
காட்சிக்கு விளக்கம் என்பது உள்ளுக்குள் விளங்கிவிடும். இருந்தபொழுதும் அகத்தியன் உரைப்போம். அத்தகைய ஆர்வத்தில் அத்தகைய சந்தோஷத்தை நீங்கள் அடைந்த குதூகலத்தை பகிர்ந்து கொள்ள அகத்தியன் யாம் அருள் கட்டளையிடுகின்றோம்.
வாரும்.
தமிழ் நன்றாக வாசிக்க தெரிந்த ஒரு சீடன், தமிழ் நன்றாக வாசிப்பீரோ, அப்படியே அதை அங்கு வைத்துவிட்டு இதை பெற்று இதில் யாம் கூறும் வாசகங்களை வாசிக்க. அதுவரை அது வருமா? இது தொடங்கி இதுவரை தெளிவாக.
ஓம் அகத்திய மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அம்மையப்பனாக காட்சியளிக்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம நமச்சிவாய.
அப்பனே வண்டானும் உந்தனக்கு அளவிலா சக்தி கொண்ட எல்லை ஒப்புக்கொண்டே அடைந்துள்ளாய். உன் அவதாரம் வெளிப்படும் காலம் வந்ததால் வந்திட ஞான பேராற்றல் கொண்டு வரம் பெற்று வந்த சித்தனே சிந்தைவிட சபை அமைத்தாய், சேவையை இனிதே துவக்கியுள்ளாய். உள்ளபடி ஈசன் அகத்தியன் உன்னுள் இணைந்து இயக்குகின்றார். வல்லமைபட நீ நடத்தும் செயல் வையத்தை வாழ வைக்கும் அப்பா. அப்பனே பல மாற்றங்களும் அகத்தியம் பெயர் சொல்லியே காப்பாக அரங்கேற இருக்க காக்கை முனியானும் துணை. மன்னிக்கணும். வருவேன் வருகவே சித்த சபை மூலம் வையகம். நமச்சிவாய்.
வாசிக்க கூறினால் ஆதிகரை சூட்சம நூலில் பாட்டா பாடச் சொன்னோம் அகத்தியன்.
வாய்ப்பு கிடைச்சிச்சு.
டேய் தெளிவாக சொல்லுங்க. யோ எல்லாருக்கும் புரிய முடியாது சொல்லுங்கய்யா.
அதே
அப்பனே வண்டானம் உந்தனுக்கு அளவில்லா சக்தி கொண்ட எல்லை ஒப்புக்கொண்டே அடைந்துள்ளாய், உன் அவதாரம் வெளிப்படும் காலம் வந்தால் என்று உரைத்தார் காகபுஜண்டன். இங்கு பொருத்தி இருக்கின்ற அத்துணை நிலைகளும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தனுக்கு இறை கணங்களும் சித்தர்களும் கூறிய ஆசி நிலைகள். அதில் என்ன கூறப்பட்டிருக்கின்றதோ அது தற்பொழுது நிலை கொண்டு நடந்தேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எனில் இங்கு அமர்ந்த சித்தன் உரைப்பது நடக்குமா நடக்காதா? சித்தன் உரைத்தது நடக்கின்ற பொழுது, காக்கை முனின் கூறியது நடக்கின்ற பொழுது, சிவம் கூறியது நடக்குமா நடக்காதா என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
நடக்கும். அடுத்து
என்னையா வாசிக்கிறு?
ஐயா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது சொல்கிற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வாசியம் அடுத்து.
உள்ளபடி ஈசன் அகத்தியன் உன்னுள் இணைந்து இயக்குகின்றார், வல்லமைபட நீ நடத்தும் செயல் வையத்தை வாழ வைக்கும் அப்பா. வைத்துக் கொண்டிருக்கின்றதா வையத்தை?
ஆ,
நிறைவு.
ஓம் அகத்தீசாய நம.
அதில் நடக்கிறத அகத்திய பெருமான் சுட்டி காமிச்சிருக்காங்க. அதில் எழுதுனது பூரா நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஆசிகள் ரொம்ப இருக்குது, ஏகப்பட்ட ஆசிகள் இருக்குது. இது மாதிரி சும்மா அகத்திய பெருமான் சொன்னாங்கன்னு இதில் கொஞ்சம் ஆசிகள் வச்சுருக்கு. இது 10 வருஷம் அந்த டேட் போட்டிருக்கலாம் கீழே, 8 வருஷம், 7 வருஷம், 5 வருஷம்.
25/3/2016.
ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு வருடங்கள் எழுதப்பட்டது, முன்னாடியே எழுதப்பட்டது. என்ன என்ன நடக்கும், என்ன என்ன நடக்க போகுது, அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சொன்னது எதுவும் மாற்றமே கிடையாது.